வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருச்செங்கோடு இருக்கிறது அங்கே போயிருக்கோம். திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பஸ் வருது. கோயில் பஸ், அறநிலைத்துறை பஸ் வருது. அந்த பஸ்ஸில் ஏறி போனோம். பஸ்ஸில் சீட்டு வந்து கொஞ்சம் அளவாக தான் இருக்குது. மற்றவங்க நின்று ஸ்டாண்ட்லேயே வராங்க. டிக்கெட் 10 ரூபா டிக்கெட்டு. ஏன்னா இந்த மழை பெய்யும்னால அளவாக கூப்பிட்டு போகிறாங்க. டக்கு டக்குன்னு போயிடுறாங்க. ஆனால் வெயில் தாங்க, சரியான வெயில், மொட்டை வெயில், எல்லாம் மொட்டை பாறையாக இருக்கா, வெயில் பயங்கரமாக இருக்குது, தாங்க முடியல. பாருங்களேன், ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. அது நாங்கள் போன அன்றைக்கி வேறு பௌர்ணமி, அன்றைக்கி கவர்மெண்ட் லீவ் வேறையா, நேற்று மின்னாடி கவர்மெண்ட் லீவா, அதனால் பயங்கர கூட்டம். அதனால் இந்த மாதிரி லீவ் அன்றைக்கெலாம் போயிடக்கூடாது. நல்லா ஃப்ரீ டைமில் போனால் நமக்கு நல்லா போய் நல்லா சாமி கும்பிட முடியும். பார்த்தீங்கன்னா அப்படியே வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த திருச்செங்கோடு ஊர் அப்படியே வீடுகள் அப்படியே அழகாக தெரியுது. அப்படியே மற்ற ஊரோட இங்கே தான் ரொம்ப இணக்கமாக நல்லா அழகாக வியூ தெரியுது. பழனியோட இந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, பட் இங்கே திருச்செங்கோடு வியூ ரொம்ப அழகாகவே இருக்குது, ரொம்ப நல்லாவும் இருக்குது. இதுதான் அந்த பஸ்ஸு, அறநிலைத்துறையோட பஸ்ஸு. டக்கு டக்குன்னு நம்ம இறக்கி விட்றாங்க, டக்கு டக்குன்னு வந்துடுது. பஸ்ஸு இங்கே நின்றோம். மித்தபடி ஆட்டோ கார்லாம் மேலே போகலாம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இங்கே வரைக்கும் கார் போய் இங்கே பார்க்கிங் பண்ணிக்கலாம். திருச்செங்கோடு மெயினாக வந்து சிவனும் பார்வதியும் கலந்த சரிபாதி உடம்பு அர்த்தநாரீஸ்வரரும், அதே மாதிரி செங்கோட்டு வேலவருக்கும் இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே வந்து தரிசிக்கலாம்.